வணக்கம். இது Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விரைவில் சிக்கப்போகும் பலர், அரசின் அதிரடி அறிவிப்பு. அனுர அரசின் பிரதேச சபை உறுப்பினரின் வீட்டின் மீது துப்பாக்கிச்சூடு. ஐக்கிய மக்கள் சக்தியின் துணைத் தலைவராக தயாசிறி நியமிக்கப்பட்டாரா? நாட்டின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. திருகோணமலையில் ஊடகவியலாளருக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல். அரசு அதிகாரிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பயங்கரவாத தடைச் சட்டம் எந்த தரப்பிற்கு எதிராகவும் திரும்பாது, அரசாங்கம் உறுதி. டிஜிட்டல் அடையாள அட்டை தனியுரிமை பாதுகாக்கப்படும் என்று உறுதியளித்துள்ள அரசாங்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் இதுவரை காலமும் வெளியாகாத பல விடயங்கள் தற்போதைய விசாரணைகளினூடாக வெளிவந்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் விவகாரம் மற்றும் ஏனைய குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. குண்டு தாக்குதல் தொடர்பில் இதுவரை காலமும் வெளியாகாத பல விடயங்கள் தற்போதைய விசாரணைகளினூடாக தெரிய வந்துள்ளன. அவற்றில் ஒரு பகுதியையே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் அண்மையில் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்ட விடயத்தில் குறிப்பிடப்பட்ட பெயர் மற்றும் தொடர்புடைய நபர்கள் விசாரணைகளின் அடிப்படையில் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்படுவார்கள். வெளிநாடுகளில் உள்ளவர்களும் நாட்டுக்கு அழைத்து வரப்படுவார்கள். குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் நிறைவடையவில்லை. பல விடயங்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டியுள்ளது. குற்றத்தின் ராஜ்யமாகவே இருந்தது. விசாரணைகள் சிறந்த முறையில் இடம்பெறுவதால் தான் பல விடயங்கள் வெளியாகியுள்ளன.
மாத்தறை வெலிகமவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இன்று அதிகாலை 4:40 மணியளவில் இடம்பெற்றுள்ளது.
மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரியொருவர் தேசிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை உறுப்பினர் சட்டத்தரணி தாரக நாணயக்காரவின் வீட்டை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச்சூட்டில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் வீட்டின் வாயிலை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொலை மிரட்டல் காரணமாக குறித்த வழக்கறிஞருக்கு முன்னர் காவல்துறையினரால் தகவல் தெரிவிக்கப்பட்டிருந்ததாகவும் காவல்துறை ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் துணைத் தலைவர் பதவியை ஏற்றுக்கொள்வது குறித்து இன்னமும் தீர்மானிக்கவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் துணைத் தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர நியமிக்கப்பட உள்ளார் என்று சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன.
இந்த தகவல் குறித்து தயாசிறி ஊடகங்களுக்கு விளக்கம் அளித்துள்ளார். எவ்வாறெனினும் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொள்ளுமாறு கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச தமக்கு அழைப்பு விடுத்திருந்தார் எனவும் அது குறித்து இன்னமும் தீர்மானிக்கவில்லை எனவும் தயாசிறி குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2024ஆம் ஆண்டில் நடைபெற்ற பொதுத் தேர்தலில் தயாசிறி ஜெயசேகர ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டு வென்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன்போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினராக இருந்து கொண்டே ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் போட்டியிட்டிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியில் பல்வேறு மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் குறித்து பேசப்பட்டு வரும் நிலையில் தயாசிறியின் நியமனம் குறித்து தகவல் வெளியாகியுள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.
சப்ரகமுவ மாகாணத்திலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊவா, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் சப்ரகமுவ, தென், வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
திருகோணமலையில் ஊடகவியலாளர் ஒருவர் மீது தாக்குதல் முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் கொலை மிரட்டலும் விடுக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை மாவட்ட பிராந்திய ஊடகவியலாளரான MH Yusuf என்பவர் மீதே இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த ஊடகவியலாளர் 14ஆம் தேதி இரவு 11 மணியளவில் தனது பகுதி நேர தொழிலான CCTV camera பொருத்தும் பணியில் கந்தளாய் நகரில் ஈடுபட்டிருந்த போதே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நேரத்தில் 2 பேர் அவரிடம் வந்து முதலில் தீப்பெட்டி கேட்டு இல்லை என பதிலளித்ததன் பின்னர் பொய்யான செய்திகளை ஊடகங்களுக்கு பரப்புகின்றாய் என்ற குற்றம் சாட்டி கடுமையான வார்த்தைகளால் கொலை மிரட்டல் விடுத்துமிருக்கின்றார்கள். பின்னர் அவர்களில் ஒருவர் உடனடியாக அவரை தாக்க முயன்ற நிலையில் அருகிலிருந்த கடை உரிமையாளரும் மற்றும் பெண் ஒருவரும் ஊடகவியலாளருக்கு உடனடி பாதுகாப்பு வழங்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அவர் கந்தளாய் காவல்துறையினரிடம் முறைப்பாடு அளித்ததை அடுத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு உடனடியாக வந்து ஊடகவியலாளரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். கடந்த ஜூலை 13ஆம் தேதி சேருநுவர காவல் பிரிவிற்குட்பட்ட தீத்தாந்தட்டி பகுதியில் நடந்த சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பாக சட்டவிரோத மணல் கடத்தலில் ஈடுபட்ட 5 உளவு இயந்திரங்களோடு 7 பேர் கைது என்ற தலைப்பில் இவர் அறிக்கையிட்ட செய்தி தேசிய தொலைக்காட்சிகளிலும் மற்றும் இணையதளங்களிலும் ஒலிபரப்பானது.
இந்த செய்தியை வெளியிட்டதன் காரணமாகவே தனக்கு இந்த அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளர் காவல்துறையில் முறைப்பாடு செய்திருக்கின்றார். சமூக விரோத செயல்களை வெளிச்சத்திற்கு கொண்டுவரும் ஊடகவியலாளர்களின் உயிருக்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தலை இந்த சம்பவம் மீண்டும் எடுத்துக்காட்டுவதாக பலரும் கவலை தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கந்தளாய் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் LMS Bandara முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது.
தங்களது விசாரணைகளின் முடிவில் வழங்கப்படும் பரிந்துரைகளை செயல்படுத்த தவறும் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இந்த விடயம் தொடர்பில் அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் மற்றும் நிதிய சட்ட நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட அரசின் முக்கிய அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மனித உரிமைகள் ஆணைக்குழு சட்டத்தின் பிரிவு 15 படி பரிந்துரைகளை செயல்படுத்திய விவரங்களை நியமிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் அரச நிறுவனங்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிப்பது கட்டாயமாகும். அதே நேரம் பொது நிர்வாக சுற்றறிக்கை இலக்கம் 17/2005 இந்த சட்டபூர்வ கடமையை அரச நிறுவனங்கள் பின்பற்ற வேண்டும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. சில நிறுவனங்கள் மற்றும் அதிகாரிகள் பரிந்துரைகளை செயல்படுத்த மறுத்து மேல்முறையீடு உள்ளது என கூறுவதை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு கண்டித்திருக்கின்றது. சட்டத்தின் பிரகாரம் தங்களது பரிந்துரைகள் மீது மேல்முறையீட்டுக்கான வாய்ப்பு ஏதும் இல்லை எனவும் அதனை சுட்டிக்காட்டி பரிந்துரைகளை செயல்படுத்துவதை தவிர்ப்பது சட்டவிரோதமானது எனவும் அந்த ஆணைக்குழு தெரிவித்திருக்கின்றது. எனவே அரசு அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்கள் தங்கள் சட்டபூர்வ கடமைகளை உணர்ந்து ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை மதித்து மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தியிருக்கின்றது. இதனை தவிர்க்கும் நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்தும் இருக்கின்றது.
பயங்கரவாத தடைச்சட்டம் எந்தவொரு தரப்பிற்கு எதிராகவும் பயன்படுத்தப்படாது என்று அரசாங்கம் உறுதிமொழி வழங்கியுள்ளது.
பயங்கரவாத தடைச்சட்டம் எந்தவொரு இனத்தையோ மதத்தையோ குறிவைக்கும் வகையில் பயன்படுத்தப்படாது என அமைச்சரவை பேச்சாளர் மற்றும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார். பயங்கரவாத தடைச்சட்டம் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை அல்லது சம்பவத்தின் அடிப்படையில் மட்டுமே அமுல்படுத்தப்படும் என வலியுறுத்தியிருக்கின்றார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். பயங்கரவாத தடைச்சட்டம் முஸ்லிம்கள் மற்றும் தமிழர்களை வேட்டையாட பயன்படுத்தப்படுகின்றது என்ற பொதுமக்கள் கருத்து தவறானது என தெரிவித்துள்ளார். கைதுகள் அல்லது கைது நடவடிக்கைகள் மதம், இனத்தை கருத்தில் எடுத்தே செய்வதில்லை எனவும் அந்தந்த நிகழ்வுகளின் தனித்துவத்திற்கேற்ப மட்டுமே நடைமுறைக்கு வரும் எனவும் கூறியுள்ளார். பயங்கரவாத தடைச்சட்டத்தை ரத்து செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் பணிகள் முன்னேற்றம் அடைந்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். தீவிரவாதத்தை எதிர்கொள்ள ஒவ்வொரு நாட்டிலும் சட்டங்கள் காணப்படுவதாகவும் அதுபோலவே இலங்கையிலும் புதிய சட்டத்தை கொண்டுவர வேண்டுமெனவும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இந்தியா நிதியளிக்கும் டிஜிட்டல் தேசிய அடையாள அட்டை திட்டத்தில் தனிப்பட்ட தரவுகள் தொடர்பில் மீறல் எதுவும் ஏற்படாது என்று இலங்கை அரசாங்கம் உறுதியளித்துள்ளது.
இலங்கை குடிமக்களின் தரவு, தனியுரிமை மற்றும் தனிப்பட்ட தரவுகளின் பாதுகாப்பு குறித்து கவலைகள் காரணமாக இந்த திட்டம் நீண்ட தாமதத்தை எதிர்கொண்டது. எனினும் தற்போது குறித்த திட்டம் விரைவுபடுத்தப்படுகின்ற நிலையிலேயே இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் எந்தவொரு தரவு மீறல்களுக்கும் வழியில்லை என்றும் அதை உறுதி செய்ய முடியும் என்றும் துணை டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்திருக்கின்றார். அரசியல் நிகழ்ச்சி நிரல் காரணங்களுக்காக பல்வேறு பிரிவுகளால் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இந்த விடயத்தில் சுமத்தப்படுகின்றன என்றும் அவர் கூறியிருக்கின்றார். முகம், கருவிழி மற்றும் கைரேகை தரவு உள்ளிட்ட தகவல்களை சேகரிப்பதை நோக்கமாக கொண்ட டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்துக்கு ஏற்கனவே இந்தியா 450 மில்லியன் இந்திய ரூபாய்களை வழங்கியிருக்கின்றது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விரைவில் சிக்கப்போகும் பலர், அரசின் அதிரடி அறிவிப்பு. அனுர அரசின் பிரதேச சபை உறுப்பினரின் வீட்டின் மீது துப்பாக்கிச்சூடு. ஐக்கிய மக்கள் சக்தியின் துணைத் தலைவராக தயாசிறி நியமிக்கப்பட்டாரா? நாட்டின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை. திருகோணமலையில் ஊடகவியலாளருக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல். அரசு அதிகாரிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பயங்கரவாத தடைச் சட்டம் எந்த தரப்பிற்கு எதிராகவும் திரும்பாது, அரசாங்கம் உறுதி. டிஜிட்டல் அடையாள அட்டை தனியுரிமை பாதுகாக்கப்படும் என்று உறுதியளித்துள்ள அரசாங்கம்.
இத்துடன் Tamilwin மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.